Subscribe to bell, subscribe to like, doing in the well. நிலா எங்க போனா? இன்றைக்கு பௌர்ணமி ஒளிஞ்சிட்டியா? நான் உன்னை தேடுறேன் நிலா. வெளியில வா நிலா, வெளியில வா. நம்ம ஜாலியா ஒரு செல்ஃபி எடுக்கலாம், வெளியில வா.
இப்போ குருவியெல்லாம் பறந்து போகுது எங்களுடைய இல்லத்திற்கு.
குருவி காட்டுறியா? குருவி காட்டுறியா? என்னன்னு தெரியாதா? நோவுதா பத்தியா? இவர்தான் சின்ன மோதி அப்பா. பார்த்துக்குங்க, இவர் பேர் அகில். அகில் தம்பி, சின்ன மோதி அப்பா. அதுல ஒரு புளிநகன் செடி இருந்துச்சு, வெட்டி விட்டானு. வடிவா பூத்து இருந்துச்சு புளிநகன்.
யாரோ
நான் அன்னைக்கு மட்டும் வீடியோ லைவ்ல. எங்கப்பா போனீங்க அம்புட்டு பேரும்? தூங்கிட்டாங்களோ இல்லையோ இன்றைக்கு லைவ்ல ஆனவே இல்லை. என்ன ஆடுறது என்ன ஆடுறது?
ஃபுல்லா பாக்கட்டே இல்லை.
ஆ ஃபுல்லா பார்க்க போறியா? பத்து பேர் இப்பதான் வந்துக்கிறாங்க.
எனக்கு ஒரு ஆள் வந்துட்டு போயிட்டான் அல்லாட ஹால.
வருவாங்க வருவாங்க வருவாங்க. பறவைகள்லாம் பறக்குது. ஆ ஜட்டே ஜட்டே வர்றாரு. ஜட்டி அது வச்சுக்கிறது சட்டி ஃபோன், அதால தான் அவருக்கு ஜட்டின்னு பேர் வச்சோம். ஜட்டின்னு பேர் வச்சோம். எத்தனை வந்து இப்போ பதிமூணு
எனக்கு ஜீரோ.
வரும் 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 வரும். போடுங்க போடுங்க. கிணத்துல தோண்டின உடனே தண்ணி வராது, கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். இங்கே பாருங்க, பெரிய கொக்கு பறக்குது, கொக்கு பறக்குது. இப்போ
இந்த கசம் கொஞ்சம் வாரானூல் இரட்டை பிரிவிகள் வாரான்கள்.
ஆமீர் கான காணையில் ஆமீர் கான
அவனோள் இல்லை, அவனோள் தான் அந்த ஊர்ல ஸ்பீடா ஓடுறார்கள். வார ஆத்திரத்துல வீடியோ இருக்குன்னு சொல்லி லைவை காட்டி விடுவேன். அடே அஃப்னான் சுட்டாக் மயாட்டே என்னகோ.
எங்கட மதரசாக்கு கணித பாட கிளாஸுக்கு வாராங்க மக்கள் பாருங்க. இவர் தான் அந்த போனை வச்சு என்ன செய்யலாம்னு கேட்டவர் வராரு பாருங்க மக்களை.
டேய் நேற்று யாரை மெசேஜ் பண்றதா?
இவருக்கு சொல்லியிருக்கிறேன்னா மன்னார் பஸ் டயருக்கு கீழே வைக்க சொல்லி போனேன்.
டேய் அஃப்னான் நேற்று யாரா மெசேஜ் பண்ண லைவ்? நீ மெசேஜ் பண்ண?
காக்காக்கும் காக்காக்கு தான், உங்களுக்கு இல்ல காக்காக்கு.
உங்களுக்கு தான், உங்களுக்கு தான்.
சரி பொம்பளை பிள்ளை கை காட்டக்கூடாதா?
எல்லாம் மூஞ்ச காட் நல்லா பாரு.
ஏய் போன விட்றாங்க.
அல்ட்ரா இருபத்தி மூணு சரியா? பாப்பா இது வீடியோ எடுக்கல, யூடியூப் லைவ் சரியா?
காமெடி ஆயிடுவே, கவனமாயிரு. யூடியூப்ல காமெடி ஆயிடுவே நீ.
அவனே பாத்தியா எங்கள் எல்லாம் ஹாய் மக்களே. மாலை நேரத்தின் அளவோடு
அளவோடு இல்லை, இங்க பாரு, அளவோடு. வாட்டியான பொட்டி என்னடா
வேற வேணாம்.
வெளியில சொல்லக்கூடாது. என்ன உன் வடிவை பார்த்த உடனே எல்லாரும் ஏங்கி விழுந்துருவாங்க.
காதல்ல மூழ்கிடுவாங்க.
பாத்தீங்களா அவர் எவ்வளவு வெக்கப்படுறாருன்னு பாருங்க மக்களே. அவரை பார்த்து அவருக்கே வெக்கம் வர்றதான் பாருங்க மக்களே. டேய் போன போன்ல கை அடிக்காது, நீ போ அங்கால வேணும்டா, உனக்கு அங்கால போ, போன்ல கை அடிச்சுட்டு இருக்கா.
அங்களுக்கு அங்க அங்களுக்கு இருக்கு.
இங்க பாருங்க மக்களே, இவர் தான் காமெடி பீஸ் கந்தையா, பல்லு காட்டுற கந்தையா. அகில் இவரும் பல்லு காட்டுற கந்தையா. எங்க வருங்க நல்லா காட்டுறான் பல்ல.
வெளிச்சமே இல்லை, அந்த
என்ன
வெளிச்சம் இல்லை.
ஏன் வருது?
வலிச்ச வரக்கூடாது.
அது டிஸ்பிளே பிரைட்னஸ் குறைச்சி வச்சுக்கோங்க, அது வெளிச்சமா விளங்கும் அவங்களுக்கு.
நீங்க மைக்க போ.
படுத்து கிடக்கு,
என்ன திருவள்ளியா ராகுல்
நீ தான் கேட்கணும். கேட்டு அது சொன்னா சொல்லு, கேட்டுக்கோ.
போன் ராவண திருவள்ளியா?
இங்க வேற பைத்தியம் போனோட தனியாக இருக்கு.
பைத்தியம்.
லைவ்ல இவ்வளவு வந்து மாட்டுறியே, எனக்குன்னு வந்து சிலது மாட்டுது பாருங்க. இங்க லைவ்ல வந்து மாட்டுது.
இந்த பைத்தியம் தான் உன்னோட கதைக்கிறான்.
எனக்கு எந்த பைத்தியம் தான்?
எத்தனைக்கு தம்பி?
ஆ?
ஒன்று ஏழுல இருந்துச்சு.
ஒன்று. ஆ அப்போ வரும் வரும் வரும். இன்றைக்கு எல்லாம் லைவ்ல நெத்திர விட்டுட்டாங்க மக்கள் எல்லாம்.
தூங்கிட்டாங்க நல்லா பெட்ஷீட் இழுத்து மூடிட்டு.
அசருக்கு அப்புறம் ஒருத்தரையுமே காண இல்லை, என்னன்னு தெரியல. லைவுக்கு நீ லீவு போட்டாங்களோ? ம்
கொக்கெல்லாம் வீட்டுக்கு போகுது.
வீட்டுக்கு போக இல்லை, வீட்டுக்கு போகுது. எங்க போகுது அகில்? போக்கலாம், வீட்டுக்கு போகுது, வீட்டுக்கு.
கொஞ்சம் காட்டக்கூட.
தொண்ணூத்தெட்டு தாண்டா தம்பி, நூறு கூட வரைக்கும். இதில்
நான் ஊத்துறேன் நான் ஊத்துறேன் நான் ஊத்துறேன். ஆ ஓகே.